ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். காந்தரோடு ஒரு பயணம், விவேகானந்தரோடு ஒரு விவேக பயணத்தில் நாம் வந்து இப்போ ஐம்பத்தி ஒன்றாவது கடிதம் படிக்க போகிறோம். சரி, இந்த கடிதத்தில் விவேகானந்தர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? புரூக்ளின் அப்படிங்கிற இடத்துல இருந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது வருடம் ஜனவரி மாதம் இருபதாம் தேதி இந்த கடிதத்தை எழுதியிருக்காரு. யாருக்கு அப்படின்னாக்கா மிஸ்ஸஸ் ஓலிபுல் அப்படிங்கிறவங்களுக்கு. என்ன எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? உங்கள் தந்தை தமது மூப்படைந்த உடலை உதறிவிடுவார் என்பதை முன்கூட்டியே எனது மனம் அறிவித்தது. வாழ்வின் இனிய இசைவை குலைக்க வல்ல மாயை அலை ஒருவர் மீது மோதி அடிக்கும்போது அவருக்கு கடிதம் எழுதுவது எனது வழக்கம் அல்ல. ஆனால் இத்தகைய நிகழ்ச்சிகள் வாழ்க்கையில் மாபெரும் திருப்புமுனைகள். நீங்கள் நிலை குலையாமல் இருப்பதும் எனக்கு தெரியும். கடலின் நீர்மட்டம் மாறி மாறி மேலெழுவதும் கீழே விழுவதுமாக உள்ளது. ஆனால் கூர்ந்து கவனிப்பவனுக்கு பேரொளியின் குழந்தைக்கு ஒவ்வொரு முறை நீர் கீழே வீழ்கின்ற போதும் அதன் ஆழமும் அடித்தளத்தில் உள்ள முத்து குவியல்களும் பவளத்திட்டுகளும் அதிகமாக தெரிகின்றன. வருவதும் போவதும் எல்லாம் முற்றிலும் மனமயக்கம். ஆன்மா ஒருபோதும் வருவதும் இல்லை, போவதும் இல்லை. வெளி என்பதே ஆன்மாவில் இருக்கும்போது ஆன்மா எங்கே போக முடியும்? காலம் என்பதே ஆன்மாவில் இருக்கும்போது ஆன்மா எப்போதும் வரவும் போகவும் செய்யும். பூமி சுழல்கிறது, சூரியன் நகர்வது போன்ற பிரமை ஏற்படுகிறது. ஆனால் சூரியன் நகர்வதில்லை. அதுபோல் பிரகிருதி அல்லது மாயை அல்லது இயற்கை நகர்கிறது, மாறுகிறது, ஒவ்வொரு திரையாக விலகுகிறது. இந்த மகத்தான புத்தகத்தின் பக்கங்களை ஒவ்வொன்றாக புரட்டுகிறது. சாட்சியாக உள்ள ஆன்மாவோ அசையாமல் மாறாமல் இருந்து அறிவை பருகுகிறது. இதுவரை இருந்துள்ள, இப்போது இருக்கின்ற, இனி இருக்கப் போகின்ற உயிர்கள் அனைத்தும் நிகழ்காலத்திலேயே உள்ளன. பௌதிக உதாரணம் ஒன்றின் மூலம் விளக்கினால் அவை அனைத்தும் ஒரு புள்ளியில் நிலைத்து நிற்கின்றன எனலாம். இடம் என்ற கருத்திற்கே ஆன்மாவில் வழியில்லாததால் நம்முடையவை என்று எவையெல்லாம் இருந்தனவோ, இருக்கின்றனவோ, இருக்குமோ அவையெல்லாம் எப்போதும் நம்முடனேயே இருந்தன, இருக்கின்றன, இருக்கப் போகின்றன. நாம் அவற்றில் இருக்கிறோம், அவை நம்மில் உள்ளன. அந்த அறைகளை பாருங்கள். ஒவ்வொரு அறையும் தனித்தனியாக இருந்தாலும் இவை அனைத்தும் பிரிக்க முடியாதபடி ஆ ஆ என்ற இடத்தில் சேர்ந்துள்ளன. அங்கு அவையெல்லாம் ஒன்றே, ஒவ்வொன்றும் தனித்தனியானவை. ஆனாலும் ஆ ஆ என்ற அச்சில் எல்லாம் ஒன்று. அந்த அச்சிலிருந்து யாரும் தப்பி தனித்திருக்க முடியாது. சுற்றுவட்டம் எவ்வளவுதான் உடைந்தோ கிழிந்தோ இருந்தாலும் ஆ ஆ என்ற அச்சின் மீது நின்று கொண்டால் எந்த அறைக்குள்ளேயும் புக முடியும். இந்த அச்சுதான் இறைவன். இங்கு நாம் அவருடன் ஒன்றாக உள்ளோம். அனைவரும் அனைவரிலும், அனைவரும் இறைவனிலும் உள்ளோம். சந்திரனின் முன்னால் மேகம் நகர்ந்து செல்கிறது. அது சந்திரனே நகர்வது போன்ற ஒரு பிரமையை ஏற்படுகின் ஏற்படுத்துகிறது. அதுபோல் இயற்கை, உடல், ஜடப்பொருள் நகர்கிறது. ஆனால் ஆன்மா நகர் ஆனால் ஆன்மா நகர்வது போன்ற பிரமையை உண்டாக்குகிறது. இந்த முறையில் இறுதியில் நாம் ஒன்றை தெரிந்து கொள்கிறோம். எந்த இனத்தை சேர்ந்தவர்கள் ஆனாலும், உயர்ந்தவர்கள் ஆனாலும், தாழ்ந்தவர்கள் ஆனாலும், இறந்தவர்கள் இன்னும் தங்களை சுற்றி இருந்து வருவதாக உணர நேருகின்ற ஓர் இயல்புணர்ச்சி உள்ள ஓர் இயல்புணர்ச்சி உள்ளதே, அது அறிவுபூர்வமாகவும் உண்மை என்பது தெளிவாகிறது. ஒவ்வொரு ஜீவனும் ஒரு நட்சத்திரம். நட்சத்திரங்கள் அனைத்தும் அந்த எல்லையற்ற நீலவானில், அந்த நிலையான ஆகாயத்தில், அதாவது இறைவனில் பொருத்தப்பட்டுள்ளன. அங்கேதான் உள்ளது மூலம் உண்மை. ஒவ்வொருவருக்கும் உரிய உண்மை தனித்துவம் தொடுவானத்திற்கு அப்பால் மறைந்துவிட்ட சில நட்சத்திரங்களை தேடுகின்ற முயற்சியில்தான் மதம் ஆரம்பிக்கிறது. அவையெல்லாம் இறைவனில் இருப்பதைக் கண்டு நம்மையும் அங்கேயே நிலை பெற்றவர்களாக கண்டபோது மதம் நிறைவு பெற்றது. ரகசியம் முழுவதும் இதுதான். உங்கள் தந்தை தாம் அணிந்திருந்த பழைய ஆடையை களைத்துவிட்டு காலமெல்லாம் எந்த இடத்தில் நிலைத்திருந்தாரோ அதே இடத்தில் இருக்கிறார். இந்த உலகத்திலோ வேறு அல்லது வேறு எந்த உலகத்திலோ இத்தகைய வேறு ஒரு இத்தகைய வேறு ஓர் உடையை அவர் இனி ஏற்பாரா? அப்படி ஏற்காமல் இருப்பாராக என நான் மனப்பூர்வமாக பிரார்த்திக்கிறேன். அப்படி ஏற்பதானால் முழு உணர்வுடன் ஏற்கின்ற நிலையை அடைந்த பிறகு ஏற்பாராக. தமது பழைய வினையின் பார்க்க முடியாத விளைவாகிய பலத்தால் இங்கும் அங்கும் இழுத்துச் செல்லப்படும்படியாக யாரும் இருக்க வேண்டாம் என்று நான் பிரார்த்திக்கிறேன். எல்லோரும் முக்தர்களாகட்டும், அதாவது தாங்கள் முக்தர்கள் என்பதை உணரட்டும் என்று பிரார்த்திக்கிறேன். அவர்கள் மீண்டும் கனவு காண்பதனால் அவர்களது கனவுகள் எல்லாம் அமைதியும் ஆனந்தமும் நிறைந்த கனவுகளாக இருக்கட்டும் என்று நாம் பிரார்த்திப்போம். அன்புள்ள விவேகானந்தா அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. வேதங்களை படிக்க படிக்க நம்ம மனசும் வந்து சுத்தமாயிடும் அப்படிங்கிற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.